வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த ரெமடி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, முழுக்க முழுக்க ஆண்களுக்கு உண்டான ஒரு அருமையான ரெமடிங்க. எனக்கு திருமணம் ஆயிடுச்சு, ஆறு மாதம் ஆச்சு, ஒரு வருஷம் ஆச்சு, குழந்தை கொஞ்சம் தாமதமாக இருக்குது. நாங்கள் வந்து செல்ஃபாகவே லேபில் செக் பண்ணோங்க, எந்த குறைபாடும் இல்லைன்ட்டாங்க. ரிப்போர்ட்டில் எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது, நல்லா இருக்குங்க. உடல் ரீதியாக எந்த குறைபாடும் இல்லை. பட் குழந்தை வந்து இன்னும் எங்களுக்கு வந்து கருதரிக்கலை. ஸோ இதுக்கு ரொம்ப சிம்பிளான ஒரு ரெமெடி இருந்தால் சொல்லுங்களேன். உணவு ரீதியாக இருக்கணும், ஹெல்த்தியாகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஸோ உங்களுக்காக தான் இந்த ரெமெடி. இது பசும் பால் எடுத்துக்கிறது ரொம்ப சிறப்பு. அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் நார்மலாகவே பாக்கெட் பால்லையும் எடுத்துக்கலாம். சரி, இதுக்கு தேவையான விஷயம் என்ன என்ன அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இதுக்கு தேவையானது வந்து சாரா பருப்பு. சாரா பருப்பு ஒரு நூறு கிராம் அளவுக்கு சாரா பருப்பு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி வால்நட் ஒரு நூறு கிராம் அளவுக்கு வால்நட், ஓரிதழ் தாமரை பூ, ஓரிதழ் தாமரை பூ தனி பூ பவுடராக கிடச்சா ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஜாதிக்காய் ஜாதிக்காய் வந்து முப்பது கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதை நெய்யில் போட்டு வறுத்து எடுத்துருங்க. கசகசா கசகசா ஒரு முப்பது கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதை நெய்யில் போட்டு வறுத்து எடுத்துருங்க. ஸோ இப்போ இது எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணிவிட்டு இதை நம்ம எப்படி ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் வந்து தினமும் காலையில் ஒரு முறை, நைட்டு ஒரு முறை, காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு கிளாஸ் பசும்பாலில் சூடாக வச்சு அந்த பசும்பால் குடிக்கக்கூடிய அளவுக்கு வந்த பிறகு இது ஒரு அரை டீஸ்பூன் போட்டு காலையில் எடுத்துக்கணும். சாயங்காலம் போல், அதாவது ஈவினிங் டைமில் காஃபி குடிக்கிறதுக்கு பதிலாக இதை ஃபாலோ பண்ணணும். இதை எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி எந்த உணவும் சாப்பிடக்கூடாது. இதை எடுத்து ஒரு மணி நேரம் வரையும் எந்த உணவும் சாப்பிடக்கூடாது. ஸோ இதை தொடர்ந்து ஒரு நாற்பத்தெட்டு நாள், ரெண்டு மாத காலம் தொடர்ந்து இதை ஃபாலோ பண்ணிகிட்டே வந்தீங்கன்னாக்கா விரைவில் ஆரோக்கியமான உயிரணுக்கள் உற்பத்தி ஆகி, அது மட்டும் இல்லாமல் நல்லா ஊர்ந்து போடுறதுக்கும் நல்லா வந்து ஆரோக்கியமான உயிரணுக்களாகவும் இருக்கும். ஸோ இந்த இதை வந்து ஒரு ரெண்டு மாத காலம் தொடர்ந்து அந்த ஆண்மகன் வந்து பாலோடு எடுத்துக்கும் போது ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். முயற்சி பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான ரெமடி. நிறைய பேர் இதுக்கு இது சொல்லி நல்ல ரிசல்ட் கிடச்சிருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வணக்கம்.